எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு நாலு ஏக்கரில் ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்பு, ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம். நல்ல ஒரு அருமையான பூமியை இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. அதுவும் கேரளாக்குள்ளே, அதுவும் நம்ம கிணத்துக்கடவுக்கு ரொம்பவே பக்கத்தில், நம்ம கோயம்புத்தூருக்கு ரொம்பவே பக்கத்தில் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. நீங்கள் கரெக்டாக பொள்ளாச்சியிலேருந்து நீங்கள் கோயம்புத்தூர் வரும்போது கிணத்துக்கடவு, கிணத்துக்கடவுலேருந்து மேற்கு சைடு கரெக்டாக பதினேழு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா நம்ம இந்த பூமிக்கே ரீச் பண்ணிடலாம். நம்ம தமிழ்நாடு பார்டரை பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோமீட்டர் கிட்ட ஒரு பதினாறு கிலோமீட்டர் வரைக்கும் உங்கள் தமிழ்நாடு பார்டர் வந்துடும். அதுக்கப்புறம் பார்டருக்குள்ள பார்டர்லேருந்து நீங்கள் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வந்தீங்கன்னா நம்ம பூமிக்கு ரீச் பண்ணிடலாம். நம்ம தமிழ்நாடு பார்டரில் அந்த கிணத்துக்கடவு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து தொண்ணூறு லட்சம் ஒரு கோடி ரூபா வரைக்கும் இப்போ சேல் ஆகிட்டு இருக்கு. அந்த ரேட்டு தான் சொல்லிட்டும் இருக்காங்க. ஆனால் இங்கே நம்ம வந்து கேரளாக்குள்ளே பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் வித்தியாசத்தில் ரொம்பவே சீப்பான ரேட்டில் இப்போ லேண்டு வந்திருக்கு. நல்ல ஒரு அருமையான பூமி. இந்த நாலு ஏக்கரில் நம்ம ரெண்டு ஏக்கர் வந்து விவசாயம் பண்ணிட்டு ரெண்டு ஏக்கர் நம்ம தோப்பாக யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பரான பூமி இது. நம்ம தோட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா தண்ணீர் வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனி கிணறு, தனி கிணறு, அதுவும் தண்ணிக்கு நம்மளுக்கு குறையே இருக்காது. தனி கிணறு plus E B five H P free service வந்துடும். கிணறும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி எப்பவுமே உங்களுக்கு மேலேயே இருந்துட்டு இருக்கும். எந்த வெயில் காலத்துலையும் தண்ணி குறைய செய்யாது. இந்த ஏரியா நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா. நம்ம கிணத்து ஒட்டுன மாதிரி இருக்கக்கூடிய அந்த இடம் பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டு அப்படியே சுற்றி நம்மளுக்கு வந்து விவசாய நிலம் வந்து நம்மளுக்கு ரெண்டு ஏக்கர் வந்துடும். இது அப்படியே ரெண்டு ஏக்கர் உங்களுக்கு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஏக்கர் வந்துடும். தோப்பு கடையில் இருக்கிற இடம் அப்படியே ரெண்டு ஏக்கர் வந்து உங்களுக்கு தென்னந்தோப்பாக வந்துடும். நல்ல ஒரு அருமையான பூமி. இந்த சில பேர் வந்து நம்மளுக்கு ரெண்டு ஏக்கர் தோப்பு, ரெண்டு ஏக்கர் வெறுங்காடு அந்த மாதிரி நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்கன்னா தென்னை மரம் எடுத்துட்டு ரெண்டு ஏக்கர் விவசாயம் தனிப்பட்ட முறையில் நம்ம வெள்ளாமை பண்ணுறதுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு கேட்பாங்க. அந்த மாதிரி விவசாயத்துக்கு எதிர்பார்க்குறவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் இடம் சூட்டபுளாக இருக்கும். நல்ல ஒரு அருமையான பூமி. தோட்டமும் பார்த்தீங்கன்னா நல்லா மட்டமாக சமமான பூமி, நீட்டான பூமி. இந்த தோட்டத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக அந்த ரெண்டு ஏக்கர் வெறுங்காடு, ரெண்டு ஏக்கர் தோப்பு, டோட்டலாக இந்த ஏக்கரோட விலை ஏவரேஜாக கேட்குறாங்க. ஏக்கர் வந்து நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஏவரேஜான ரேட்டு அது நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. நீங்கள் இடத்த விசிட் பண்ணுங்கள். இடம் ஏரியா பிடிச்சிருந்தா முடிஞ்ச அளவுக்கு இதுலேருந்து அனுசரித்து பேசி பார்க்கலாம். இதே மாதிரி நம்ம தமிழ்நாடு நம்ம கிணத்துக்கடவு பார்டரில் ஏக்கர் வந்து எண்பது லட்சம் தொண்ணூறு லட்சம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த ஏரியாவோட ரேட்டு ரேட்டு கம்மியான ரேட்டு தான் கேட்குறாங்க. நீங்கள் இடத்த விசிட் பண்ணி நேரில் பேசிக்கலாம். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். நல்லபடி சேல் பண்ணி கொடுக்கலாம். Thank you for வாட்சிங்.